வணக்கம், எனது பேர் முகமது ஆலம். நான் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளரும் அதேபோன்று மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளராகவும் செயற்பட்டு வருகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் இந்த ஊடக வாயிலாக நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற இந்திய மீனவர் வருகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற அந்த செயற்பாடு தற்போது வடமாகாணத்தில் நீண்ட காலமாக நாங்கள் இந்த புரையோடி போன விடயத்தை பேசி வருகின்ற நிலையிலே அண்மையிலே மன்னார் தொடக்கம் இங்கு தெற்கு பகுதியாக இருக்கின்ற சவுத் பார், சிலாவத்துறை, வங்காளை, அதே போன்று முள்ளிக்குளம் வரையிலான பகுதிகளில் இப்போது இந்திய மீனவர் வருகை கட்டுங்கடங்காத நிலையிலே காணப்படுகின்றது. அங்கிருக்கின்ற மக்கள் தற்போது அது தொடர்பாக இந்த ஊடக வாயிலாக கருத்து சொல்ல வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த இந்திய மீனவர் விடயத்திலே நாங்கள் நீண்ட காலமாக அரசுக்கு பல விடயங்களை பல பல காரணங்களை முன்வைத்து அரசுக்கு தெளிவுபடுத்தினாலும் அரசாங்கம் இதை கண்டுகொள்வதாக இல்லை. டிட்வா புயலுக்கு முன்னர் ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்று எதிர்பார்த்த நிலையில் இன்று அந்த புயலின் பின்னரான காலத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களின் வருகை மிதமிஞ்சியதாக இருக்கின்றது. அரசாங்கமும் இதை கட்டுப்படுத்தாமல் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றது. உண்மையிலேயே அரசாங்கம் இந்த தொழிலை அவர்கள் இந்திய மீனவர் வருகையை ஊக்குவிக்கின்றதா என்று கூட நாங்கள் சந்தேகப்படக்கூடிய நிலையில் இன்று வந்திருக்கின்றது. ஏனெனில் அதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டதையும் டிட்வா புயலுக்கு பின்னர் இன்று வரை இன்று மூன்று மாதங்களை கடந்திருக்கின்ற நிலையில் இந்த கைதுகளை நாங்கள் ஒப்பிடும்போது அரசாங்கம்தான் இதில் அசம்பந்தமாக இருக்கின்றது. கடற்படை இதில் எந்த விதமான தலையீடும் இல்லாமல் தங்களுக்கு இடப்படும் கட்டளைகளை மாத்திரம் செயற்படுகின்றார்கள். மீனவர்கள் விடயத்தில் அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார்கள்.
எனது பெயர் அண்டினி சங்கர். நான் வடமாகாண இணையத்தின் உறுப்பினர், மன்னார் மாவட்ட இணைப்பாளராக இருக்கிறேன். இந்த வேளையில் என்னென்றால், வடகடலில் வந்து இந்திய இழுவப்படகுகள் வந்து பெரும் அட்டாசத்தை செய்து எங்களோட வளங்களை அழித்து அந்த பகுதியில் உள்ள கடற்படையினால் அவர்கள் கைது செய்யப்பட்டு தடுக்கப்பட்ட வேளைகளிலே இப்பொழுது இந்த டிப்தா புயலுக்கு பிறகு இந்திய அரசாங்கம் கூடுதலான உதவிகளை இலங்கை அரசாங்கத்துக்கு செய்ததால் என்னவோ தூத்துக்குடி பாம்பன் சைட்டில் இருந்து வருகின்ற தென்பகுதி கடலுக்குள்ளே நுழைகின்ற இந்த இந்திய இழுவப்படகுகளுக்கு எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்காமல் மக்களை மிகவும் துன்புறுத்துகிறார்கள். அவருடைய வலைகள், பறிக்கூடுகள் எல்லாவற்றையும் இந்திய இழுவப்படகு அடித்து செல்வதோடு முக்கியமாக எங்களுடைய கடல் வளத்தை பாதுகாக்கின்ற சல்லிகள், அதாவது மன்னார் சல்லி, அரிப்பிச்சல்லி போன்ற சல்லிகள் வந்து இந்த பகுதியில் இருக்குது. இந்த சல்லிகளையும் இந்த இந்திய இழுவப்படகுகள் கூடுதலாக ஆக்கிரமித்து செய்வதனால் சல்லி அழியும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே எங்களுடைய இந்த கடல் வளத்திலே முக்கியமாக இனப்பெருக்கத்துக்கான அந்த சல்லி வளங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் எவ்வாறு வடகடலில் பகுதியிலே வந்து கடற்படையினாலே துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு படகுகள் கைது செய்யப்பட்டதோ அவ்வாறு தென்பகுதியிலேயும் இந்த இந்திய இழுவ படகுகள் கைது செய்யப்பட்டு முற்று முழுதாக எங்களுடைய எல்லைக்கு வருவதை தடுக்க வேண்டும்.
உதாரணத்துக்கு என்னென்னா, இப்போ வடகடல் பகுதி வந்து என்னென்னா ஒரு இந்தியாவில் திறந்த பகுதியாக அதுக்குள்ளால கூடுதலான படகுகள் வந்தன. இப்போ என்னென்னா இந்த தூத்துக்குடி அந்த சைட்டை பார்க்கும்பொழுது என்னென்றால் அந்த ஆற்று பிரிச்சலை கடந்து இங்கால வர வேணும். அதை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளேயே அவ்வளத்தையும் கட்டுப்படுத்தலாம். எனவே கடற்படையினருக்கு அரசாங்கம் துரித கட்டளையிட்டு இந்த தென்பகுதியில் உள்ள கடல் வளங்களை, இந்த சல்லி பகுதிகளை பாதுகாத்து எங்களுடைய மீனவர்களுடைய எதிர்கால வளங்களையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே முன்வைத்து கேட்பதோடு, முக்கியமாக எங்களுடைய இந்த தென்பகுதி பகுதியிலே உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் உள்ள முக்கியமான ஒரு கட்டுப்பாடு என்னென்றால் இந்த சல்லி வளங்களை அனைத்து சங்கங்களும் ஏதோ ஒரு விதத்திலே பாதுகாத்து தங்களுடைய தொழிலை செய்யும் பொழுது அந்நிய தேசத்திலே இருந்து வந்து இந்த சல்லி வளங்களை அழித்து கொண்டு மக்களுக்கான வாழ்வாதாரத்திலே த தங்களுடைய ஆக்கிரமிப்புகளை காட்டுவதை மிகவும் கண்டிக்கக்கூடிய ஒரு தனம். எனவே இந்த டிப்தா புயலுக்கு வந்து இந்திய அரசாங்கம் உதவி செய்தது உண்மை. ஆனால் அது அது வேறு, இந்த விடயங்கள் வேறு. இப்போ அரசாங்கம், இந்திய அரசாங்கம் உதவி செய்ததற்காக எங்களுடைய நாடு வந்து எங்களுடைய நாட்டுக்குள்ளே அந்நிய நாட்டு மீனவர்கள் வந்து எதையும் செய்து போகலாம் என்று விட்டால் அது எங்களுடைய நாட்டில் இறைமைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே இந்த வேளையிலே நாங்கள் வினயமாக ஜனாதிபதி, கடற்தொழில் அமைச்சர் இடமும் கடற்படையினமும் முக்கியமாக வேண்டுவது இந்த வடபகுதியிலே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது போல தென்பகுதியிலேயும் இந்த இழுவப்படகுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து எம்முடைய மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் எதிர்காலத்தையும் பாதுகாக்கும்படி மிகவும் வினயத்துடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னுடைய பெயர் அனாப்தீன். நான் சிலாவத்துறை முசலி பிரதேசம் சிலாவத்துறை மீனவ கிராமிய அமைப்பின் தலைவர். எங்களுடைய மீனவர்களுடைய முக்கிய பிரச்சனை என்னவென்றால் இந்தியா இலவு இந்தியா பொட்டம் டோலருடைய ஆக்கிரமிப்பு. இன்று எங்களுடைய கடற்பரப்பில் இருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலே வந்து எங்களுடைய கடலை பொட்டம் டோலரால் அழித்து செல்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய மீனவர்களுடைய வலைகள், பறிக்கூடு போன்ற சகல தொழிலும் செய்ய முடியாத நிலையில் இன்று மக்கள் ரொம்ப கவலையிலே இருக்கின்ற க கஷ்டத்திலேயும் கவலையிலும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்று எங்களுடைய கடற்பரப்பில் எங்களுடைய நேவி எங்களுக்கான தொழிலை கட்டுப்படுத்தி இந்தியா இலவு இலவு இந்தியா பொட்டம் டோலருக்கு கொடுத்ததாக எங்களுடைய மீனவர்கள் ரொம்ப கவலையோடு இருக்கின்றார்கள். இந்திய முள்ளிக்குளம் நேவியில் நடந்த கூட்டத்திலே நாங்கள் பேசிய போது எங்களுடைய எங்கள் முள்ளிக்குளம் நேவிக்கு கடல் ப படைக்கான படகுகள் இல்லை இல்லாததால் இந்தியா இலவு படையை கொண்டு வந்து எங்கள் எங்களுக்கு கட்டுவதற்கு துறைமுகம் இல்லாததால் நாங்கள் விட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் கூறினார்கள். திக்வா புயலுக்கு பிறகு மக்கள் தொழில் இல்லாமல் ரொம்ப கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கௌரவ ஜனாதிபதி அவர்கள் மன்னாருக்கு வந்து கச்சேரியிலே டிசிசி மீட்டிங்கிலே மன்னார் மாவட்டத்துக்கான கடற்தொழில் உதவி பணிப்பாளர் பேசிய போது பன்னிரெண்டு பன்ன பன்னெண்டாயிரம் மக்களுக்கு உதவி உதவி நிவாரண உதவி செய்வதாக வாக்குறுதி செய்து போனார், விட்டு போனார். போய்த்து இதுவரைக்கும் முசலி பிரதேசத்தான மீனவர்களுக்கு எந்த விதமான ஒரு நிவாரணமும் கிடைக்கவில்லை. அழிவு அழிவுக்கான பதிவு பதிவுகள் செய்தும் அதுவும் கிடைக்கவில்லை. மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தொழில் இல்லை. கடற்தொழில் அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. கடற்தொழில் அமைச்சர் எங்களுக்கு இருக்கின்றாரா இல்லையா என்று கூட தெரியாத ஒரு நிலையிலே இன்று எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் இருந்து கொண்டிருக்கின்றது.